GARUDA Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோவுக்கு கீழே சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். அகில இந்திய முகவர் சங்கம், அகில இந்திய முகவர் சங்கம் Licaoi நடத்தும் ஆர்ப்பாட்டம், Licaoi நடத்தும் ஆர்ப்பாட்டம். நிர்வாகமே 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 தொழில் ஆரம்பித்த
பாதாள சாக்கடை எத்தனை மீட்டர் வச்சிருக்கிற? அதுக்காகவே ஒருவன் போராடி கொண்டிருக்கிறான், இன்னொருவன் உயிர் வாழ்வதற்கு நோய் இல்லாமல் போராடி கொண்டிருக்கிறான். இந்த ரெண்டு பேருக்குமான வித்தியாசம், யாருக்கு பணம் தேவையோ அவனுக்குத்தான் பணம் அதிகமாக தேவை. ஒரு ஊழியனாக இருப்பவன், ஒரு முகவனாக இருப்பவன், ஒரு தொழிலாளியாக இருப்பவன், ஒரு அடிநிலை கடைநிலை ஊழியனாக இருப்பவன், அவனுக்குத்தான் பணம் தேவை. ஏன்? அவன் தான் வாழ்வதற்காக போராடி கொண்டிருக்கிறான் அந்த நாட்டில். அப்படிப்பட்டவனுக்கு அமைப்பு தேவைப்படுகிறது. இப்ப என்ன சொல்றான்னா, அமைப்பே கூடாது. அந்த போராட்டத்தை போலீசின் மூலமாக, நீதிமன்றத்தின் மூலமாக, முதலாளிகளுடைய கொடுத்த பணத்தின் மூலமாக, அரசின் மூலமாக அடக்குகிறார்கள். இந்த அடக்குமுறைகளை எதிர்த்து யார் போராடுகிறானோ அவனே களத்தில் இருக்க முடிகிறது. சாம்சன் அதுதான் சொல்லுகிற செய்தி. 38 நாட்கள் அந்த முதலாளிகள் போராடினார்கள். ஒரு குழந்தை பசி என்று சொல்வதற்கு அழுவதற்கான சுதந்திரம் வேண்டும். இல்லை என்றால் அந்த பசி என்பது தாய்க்கும் தெரியாது, உலகத்துக்கும் தெரியாது. நீ அழவே கூடாது என்று சொன்னால் அந்த சூழல் எப்படி இருக்கும் கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். இப்ப நம்ம அழுகுறோம் உட்காந்து நடு ரோட்ல, இப்ப நம்ம கோஷம் போட்டதுன்னா அழுறதான் என்கிற உலகத்தினுடைய முகத்தின் முன்னால், உலகத்தின் மனசாட்சி முன்னால் கொண்டு செல்கிறார். இல்லை என்றால் இது வேலூரோடு அடங்கிவிடும். இந்த போராடுவதற்கான இடம், போராடுவதற்கான சுதந்திரம், போராடுவதற்கான வாய்ப்பு, போராடுவதற்கான சூழல் இது எங்கே அனுமதிக்கப்படுகிறதோ அங்கே குறைந்தபட்ச ஜனநாயகம் இருக்கிறது என்ற அர்த்தம். இப்படிப்பட்ட ஒரு அடக்குமுறை எல்லா இடமும் கொண்டு வருகிறார்கள். ஏன் போராடுவது இவர்களுடைய தேவை ஏன் வருகிறது? ஏன் போராடுகிறான்? எங்கே எனக்கான உரிமை பறிக்கப்படுகிறதோ அங்கேதான் போராட்டம் தவிர்க்க முடியாமல் வருகிறது. Licaoi ஏன் போராடுகிறது? நேற்று வரை நான் வாங்கி கொண்டிருந்த என்னுடைய கழிவுத்தொகை பறிக்கப்படுமானால் போராட்டங்கள் தவிர்க்கவே முடியாது, அது வரத்தான் செய்யும். இந்த போராட்டங்கள் உருவாவதற்கு காரணமே அரசாங்கத்தின் கொள்கை, காப்பீட்டு கழகத்தினுடைய திமிர் பிடித்த அதிகார வர்க்கத்தின் கொள்கை. இந்த கொள்கையை எப்படி உடைக்க முடியும்? அவன் சட்டம் போட்ட உன் காசை புடிச்சிடுவானா? பேச்சுவார்த்தை நடத்தினா புடிச்சிடுவாங்க, தடுத்து நிறுத்த முடியுமா? உருவாக்கிய அந்த அரசியலமைப்பு சட்டத்திற்காகத்தான் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். எல்ஐசியை உருவாக்கியது இந்த அரசு, கான்ஸ்டிடியூஷன். எல்ஐசி இந்த நாட்டினுடைய அடிப்படை மக்களுக்கான பாதுகாப்பை, நிதி பாதுகாப்பை, வாழ்வாதார பாதுகாப்பை கொடுக்கிறது. அந்த பாதுகாப்பு தொடர வேண்டும் என்று சொன்னால் முகவர்கள் தொடர வேண்டும். முகவர்கள் இல்லாமல் எல்ஐசி இல்லை, எல்ஐசி இல்லாமல் இந்தியாவினுடைய குடிமகனின் பாதுகாப்பு இல்லை.
மத்திய நிதியமைச்சருக்கு கடிதம் எழுதிக்கிறோம். நிச்சயமாக நீங்கள்லாம் அவேர்னஸோட இருக்கணும். அந்த 1938 ஆக்ட் மாத்தினா நிலைமை என்ன இருக்குன்னு தெரியாது. முகவர்களுடைய பாதுகாப்பு என்பது 1938 சட்டத்தில் இருக்கிறது. அதை நிச்சயமாக நீங்கள்லாம் படிக்கணும். அந்த சட்ட திருத்தத்தை வந்தால் அதில் இருக்கக்கூடிய வேலையை நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். தோழர்களே, ஜிஎஸ்டி பத்தி நீங்க முதல் முதலிலே குரல் கொடுக்கக்கூடிய தோழர் உங்களுடைய முகவர் சங்கத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அகில இந்திய ஊழியர் சங்கம் ஜிஎஸ்டியை நீக்குமாறு சொல்லி அத்தனை பாராளுமன்றங்களையும் கடிதம் கொடுத்தோம். அதனுடைய விளைவு மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய நிதியமைச்சருடைய அதே இலாக்காவிலே பணிபுரியக்கூடிய இன்னொரு மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி கடிதம் எழுதுகிறார். யாருக்கு? பாராளுமன்றத்துக்கு கடிதம் எழுதுகிறார். இன்சூரன்ஸ் துறையிலே ஜிஎஸ்டி வரி என்பது நீக்க வேண்டும், அதை நீங்கள் பரிசீலிக்க வேண்டும் என்று கடிதம் எழுதுகிறார். இப்படி கடிதம் எழுத தூண்டியது யார் என்று சொன்னால் அகில இந்திய ஊழியர் சங்கமும் முகவர்கள் சங்கமும் நடத்திய போராட்டம் தான் அது. அந்த போராட்டத்தின் விளைவு இன்றைக்கு மத்தியிலே ஆண்டு கொடுக்கக்கூடிய ஒரு அமைச்சரையே பேச வைத்திருக்கிறது என்று சொன்னால் சாதாரண வெற்றி இல்லை. இன்றைக்கு ஜிஎஸ்டி என்பது பரிசீலிக்க எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இதோடு ஓய்ந்து விடாது. மிகப்பெரிய போராட்டங்களை நிச்சயமாக நாம் மேற்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ஊழியரும் முகவர்களும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். நம்முடைய போராட்டம் மட்டுமில்லை, சாதாரண மக்கள் 40 கோடி பாலிசிதாரர்களை பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு என்பது நமக்கு இருக்கிறது. ஆகவே இந்த போராட்டங்களில் நிச்சயமாக நாம் ஒன்றிணைந்து செயல்படுவோம். உங்களுடைய போராட்டம் நிச்சயமாக வெற்றியடைய வேண்டும் என்று அனைவரின் கோட்ட சங்கத்தினுடைய சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி தோழர்.